அரண்மனையில் அனைத்து செல்வங்களும் இருந்தும் ஒரு இளவரசன் ஏன் காடு நோக்கி பயணிக்க வேண்டும்? அதுவும் ஒரு தாயின் பொய்க்காக. பந்தள நாட்டின் ராஜாவுக்கும் ராணிக்கும் ஏற்பட்ட ஒரு சதி. புலிப்பால் வேண்டும் என்று ராணி நாடகமாட அமைச்சர் அந்த சதிக்கு பின்னால் ஒளிந்திருந்தார். மணிகண்டனை தனியே காட்டுக்கு அனுப்ப இதுதான் திட்டம், இதுதான் தருணம். ஆனால் இது சாதாரண பயணம் அல்ல. ஐயப்பனின் உண்மையான நோக்கம் மகிஷியை அழிப்பதுதான். அசுர சக்தியை வீழ்த்திய பின் அவர் வெறும் புலிப்பாலுடன் மட்டும் திரும்பவில்லை, புலிகள் படையுடன் திரும்பி வந்து சதி செய்தவர்களின் கர்வத்தை ஒடுக்கினார். சிம்மாசனம் வேண்டாம் என்று அவர் துறவரம் பூண்டது ஏன்? sabarimalai யில் வீற்றிருக்கும் Ayyappan ராஜகுமாரனாக மறுத்தது எதனால்? இது வெறும் கதையல்ல, தியாகத்தின் ஆழமான பாடம். மணிகண்டனின் இந்த கம்பீரமான சாகசத்தையும் அதன் தத்துவ விளக்கத்தையும் தெரிந்து கொள்ள இந்த சேனலில் உள்ள Ayyappan தொடர் பாகம் இரண்டு முழு வீடியோவை பாருங்கள். உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சேனல் subscribe பண்ணுங்க.